வாசிக்கலாம். ஒன்னு யோவான் ரெண்டாவது அதிகாரம் பதினஞ்சு பதினாறு வசனம்.
உலகத்திலும் உள்ளவைகளிலும் உள்ளவைகளிலும்
உலகத்திலும் உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும் அன்பு கூறாது இருங்க.
அன்பு கூறாதிருங்கள். ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால்
ஒருவன் உலகத்தில் அன்பு கூர்ந்தால் அவனிடத்துல பிதா அன்பு இல்லை.
அவரிடத்தில் பிதாவின் அன்பு இல்லை.
யாருடைய அன்பு இல்லை?
உலகத்தில் அன்பு கூர்ந்தால் உலகத்தில் அன்பு கூர்ந்தால்
எங்க உலகத்துல என்ன அன்பு கூற போயிட்டுனா உங்ககிட்ட என்ன அன்பு இல்லை? பிசாசு தான்.
பிதாவுடைய அன்பு இல்லை.
உலகத்துல அன்பு கூற போயிட்டீங்கன்னா, உலகத்தான் போல வாழ ஆரம்பிச்சிட்டீங்கன்னா, உலகத்தான் அவன் அப்படி இருக்கிறான், இப்படி இருக்கிறான், அப்படி செய்யறான், அதை செய்யறான், இதை செய்யறான், உங்கள்கிட்ட யாருடைய அன்பு இல்லை? பிதாவுடைய அன்பு இல்லை.
பிதாவுடைய அன்பு இல்லை.
பிதா அன்பு இல்லாதவன் பிசாசா மாறிடுவான். அப்ப உங்களுக்கு என்ன அன்பு இல்லை? பிதாவுடைய அன்பு இருந்தா, பிதாவுடைய அன்பு இருந்தா நீங்க உலகத்துக்குரியவர்கள் அல்ல, உலகத்தினுடைய உரியவர்கள் அல்ல. அப்போ இந்த அன்பு எங்க உடைய அன்பா இருக்கு? என்ன? உலகத்திலும் உலகத்தில் உள்ளவைகளிலும். அப்பா இது உலகத்துக்கு போகுது, அதெல்லாம் உனக்கு பிதா அன்பு இல்லை. அடுத்து சொல்றாரு, ஏனெனில் ஏன் இந்த பிதாவுடைய அன்பு இல்லாத எப்படிப்பட்டனா, அவன் எப்படிப்பட்டனா மாறுகிறார்கள் என்று சொன்னால் மாமிசத்தின் இச்சைகளுக்கு போயிடுவாங்க.
மாம்சத்தின் இச்சையும் கண்களின் இச்சையும்
எங்க எங்க பிதாவுடைய அன்பு இல்லைன்னு சொன்னா உலகத்துல அன்பு கூற ஆரம்பிச்சுட்டா எங்க போயிடுவா?
மாம்சத்தின் இச்சையும் மாம்சத்தினுடைய இச்சையும் கண்களின் இச்சையும்
மாம்ச இச்சை வந்துவிடும். ரெண்டாவது கண்கள் இச்சை, மூணாவது ஆமா ஜீவனத்தின் பெருமை.
கண்களின் இச்சையும் ஜீவனத்தின் பெருமையுமாகிய
இது என்னன்னா அவன் அப்படி செய்யறான்ல, பைபிள் எங்கேயாவது இப்படி எல்லாம் போட்டு இருக்கா, அவன் செய்யறானே இவன் செய்ய, ஏன் அவனை பாக்குற, ஏன் அவங்கள பாக்குறீங்க, ஏன் இவங்கள பாக்குறீங்க? அதான் உலகம்,
அல்லேலூயா.
அதான் உலகம். அப்ப உலகம்னா என்ன? கண்கள் இச்சை, மாம்ச இச்சை. இப்போ ஒரு உன்னுடைய உன் கண்ணுனாலவே ஒருத்தவனை இச்சையோட பார்த்து தானே விபச்சாரம் செஞ்சுட்டேன்னு தெளிவா சொல்றாரு. எங்க இறுதி விபச்சாரம்?
அல்லேலூயா.
புரியுதா? இப்போ என் மகளை அந்த படான்னு அடிச்சு போடுவான். கொத்தி வழக்கத்தெல்லாம் என்கிட்ட கிடையாது. பொன்பள்ளி என்ன செய்ய சொல்லுவாங்க? குடிச்சு அரவணைத்து என்ன செய்வாங்க? பொத்தி வலை. என் பார்வையில பொன்பள்ளி இருந்தாலும் ஆம்பளை பிள்ளை மூணு மூணு தான், அடி மூணு வச்சு அது வெளுத்து தான் வாங்குவோம். இருந்தாலும் ஒன்னா ஓட்டும், செத்தா சாப்பிட்டும் இருந்தா இருக்கட்டும். அதுதான் ஏன் ஏன் தெரியுமா? அப்படிப்பட்ட இயேசு கிறிஸ்துவுடைய அன்பை விட்டு ஒருத்தன் விலகி போறான்னு சொன்னா, அப்படிப்பட்ட வாழ்வை அவன் வாழறான்னு சொன்னா, அப்படி அசிங்கத்தோட நான் ஊழியம் செய்யணும் எனக்கு அவசியமே கிடையாது.
அல்லேலூயா.
ஒண்ணு தேவன ராஜ்யத்துக்கு போயிடணும். எவனா ஈத்துன்னு ஓனாலும் சேர்த்தான், எங்க லவ் பண்ணி ஓனாலும் சேர்த்தான். அல்ல சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அல்லையா சொல்லுவோமா?
அல்லேலூயா.
ஆண்டோட கத்துல ஒப்பு கொடுத்துருக்கேன், தன் ஜீவனை எடுத்துங்க சாமி.
என் பேர் ஏன் நான் உலகத்தை கட்டி காக்கும் போது என் பேர் என்ன செய்யக்கூடாது? போது போனா பரவாயில்ல, ஆனால் இயேசு கிறிஸ்து நாம என்ன செய்யக்கூடாது? ஆமா, இயேசு கிறிஸ்து நாம தூஷிக்கப்படக்கூடாது. இயேசு நாம தூஷிக்கப்படக்கூடாது. அதனால தான் பெண் பலியா இருந்தாலும் ஆண் பலியா இருந்தாலும் அடிச்சு தான் வளர்க்கணும். பொத்தி வளர்க்கறது, பிடிச்சி வளர்க்கறது, அரவணைச்சு வளர்க்கறது, அவங்கள பெண் பலியை பொத்தி, இதெல்லாம் என்னது உலகத்தான் சொல்றது. உலகத்தான் சொல்ற வாழ்க்கையெல்லாம் இங்க வராதீங்க. அல்ல சொல்லுவோமா?
அல்லேலூயா.
அசிங்கப்பட்டு ரோதனைப்பட்டு வேதனைப்பட்டு நாங்கெல்லாம் வாழறதுக்காக தான் உங்களெல்லாம் படிக்க வச்சு ஆளாக்கி அவங்களாம் நல்லா வேலைக்கு போட்டு அவங்களை யாராவது நீ லவ் பண்ணிட்டு போ, யாராவது நீ இழுத்துன்னு போ, நீ எங்க கேட்டாவது கெட்டு போ அப்படின்னு ஒவ்வொருத்தரும் பார்த்து பிள்ளைங்களை படிக்க வச்சு ஆளாக்கி அது நல்ல இடத்த பிடிச்சி கல்வி கூட பத்து பவுனு பாஞ்சு பவுனு கொடுத்து என்ன கொடுத்தா இவங்கெல்லாம் லவ் பண்ணுவாங்க, இவங்களுக்கு லவ் பண்ணுறதுக்கெல்லாம் நாங்கள் சிக்னல் கொடுத்து பத்து பாஞ்சு பவுனு பவுனு கொடுத்து லட்சணமாக அனுப்பி வைக்கணுமா? என் பிள்ளைங்கிட்டான்னு சொன்னேன், லவ் பண்ணவன் வந்து அவங்களை வந்துட்டான்னு வச்சுக்கோங்க. உன்னை லவ் பண்ண என் மகிட்ட சொன்னேன், ஒருத்தன் லவ் பண்ணவன வரானா சுத்திக்கெல்லாம் கிடக்காது. என் பசங்கிட்ட சொல்ல, ஒருத்தன் ஒன்று சுத்துறாளா என்கிட்ட காசு வாங்கி நீ அவங்களுக்கு என்ன செய்யாத, செலவு பண்ணாத, நேராக இட்டுக்கிட்டு எங்க வந்து போடு. அவன்கிட்ட நேரம் என்ன செய்ய, வீட்டுக்கு வா. அவன் எப்படியா பண்ண பாக்குறவன் அப்படியே முடிய அப்படியே முடி கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறேன், விட்டு போயிட்டாரு. சுத்துறது வச்சுட்டு இருக்கிறது. ஏன்னா உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை வரும், அந்த வாழ்க்கையை நீ கெடுத்துக்கிற. கட்சியில போய் நான் போய் அப்புறம் போய் அழுது புலம்பி அப்பா சாமி ஐயா சாமி இல்ல சாமி அப்படி சாமி இப்படி சாமி ஐயோ அப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சு. அப்புறம் பெத்த கடமைக்குன்னா என்னது, பெத்த மனம் பித்தா போய் அப்புறம் கல்லா போய் அதெல்லாம் அதெல்லாம் வந்து பெத்த மனம் பால் என்கிட்ட கல்லாவும் மாற முடியாது பித்தாவும் முடியாது, செத்தா செத்து விடணும். ஒரு தடவை என் பையன் பைக் எடுத்துன்னு போனான் சின்னவன். டேய் இப்படி பைக்கை நான் பைக் எடுத்துட்டு என்ன செஞ்சு போட்டான், வேற வீடியோ எடுத்து வேற வச்சு போட்டான். வீடியோ எடுத்துக்கிட்டு இவரு தான், யாரு இந்த இவர் தான். பார்த்தேன் அந்த வீடியோவை திடீர்னு பார்த்துட்டு எங்கேயோ ஒரு மூலையில் உட்காந்து இருந்து போயிடுது. பார்த்தேன், டேய் நீ இப்படியெல்லாம் ஸ்டென்ட் பண்ணது இப்படியெல்லாம் ஓட்டுறதுண்டா, ஒரே வழியா என்ன செஞ்ச முடியும், கையெல்லாம் மூச்சிக்கிட்டாலும் வரக்கூடாது. ஒன்று வச்சுட்டு நானும் பாதுகாத்துக்க முடியாது, உனக்காக நானும் உட்காந்து பிரயாசப்பட முடியாது. ஒன்று போன அடிச்சு ஒரே வழியா செத்து போடு, ஆனா பாதி உயிரோட மட்டும் என்ன செய்யாத. புரியுதா? ரெண்டு பேரும் நீக்க வச்சா எப்பா போனா ஒரே வழியா என்ன செய்யுங்க, ஒரே வழியா ஒரே வழியா போயிடு. இது வரல சோத்திரம் வளர்த்தா ஆளாக்குனா உன்னால பயன் இருந்ததோ இல்லையோ, இது வரல சோத்திரம் இல்லையா? பாதி உசுரோட உடச்சுக்கிட்டு கட்சிட்டு வந்தா என்கிட்ட காசும் கிடையாது, என்கிட்ட ஒன்றும் மண்ணும் கிடையாது மண்ணாங்கட்டியும் கிடையாது, நானே கையேந்தி கிடக்குறேன். ஆகினால ஏதோ போறீங்க நிதானமா போற போது எதாச்சும் நடந்த பிரச்சனை கிடையாது. அல்ல சொல்லுவோமா? இப்படி ஸ்டென்ட் அடிச்சுக்கிட்டு, இப்படி ரூட் அடிச்சுக்கிட்டு, இப்படி முறிக்கிட்டு சொருக்கிட்டெல்லாம் என்ன செய்றீங்க? இருக்காதீங்க. என் மகளை பார்த்து என்ன செஞ்சேன், இந்த உன்னை சுத்தி அவனை வரானா அங்கெல்லாம் போவாத, நேரம் இட்டுட்டு வந்து விடு. ஏன் சுத்திக்கின்னு கலந்துட்டு அவன் அந்த பாசுக்குள்ள அங்கே சுத்துறது இங்கே சுத்துறது அவனை வச்சு இவனை ஏன் தேவையில்லை. புரியுதா? அப்ப கண்களினால பார்த்தது எல்லாமே என்ன இருக்கு நமக்கு?
சரி.
இச்சையா தான் இருக்கு. அப்ப கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்துடைய பெருமை, படிச்சுட்டோம் வேலை செய்த பெருமை, அகங்காரம், ஆணவம், இதெல்லாம் எங்கன்னா யாருமே மதிக்க வைக்காதுங்க. அப்ப அறிவு என்ன செஞ்சிருக்குது?
இருமாப்பை உண்டாக்கும் உண்டாக்கும்.
இருமாப்ப உண்டாகுது. ஏன்னா மத்தேயு சுவிசேஷம் இருபத்தி நாலுல பதினொன்னு பன்னெண்டு வாசிக்கும் பொழுது, அநேக கள்ள தீர்க்கதரிசிகளும் எழும்பி அநேகரை வஞ்சிப்பார்கள், அக்கிரமம் மிகுதியினால் அநேகருடைய அன்பு தணிந்து போகும். இன்னைக்கு நிறைய பாசுங்க, பரவாயில்லம்மா நீ லவ் பண்ணிட்டு வாமா, அதெல்லாம் ஒண்ணும் தப்பு இல்லை, நீ லவ் பண்ணிட்டு வா. என் பக்கத்துல ஒருத்தர், பக்கத்துல ஒரு பாஸ் இருக்கிறார், இந்த ஊர்லயே பக்கத்துல ஒருத்தர் இருக்கிறார். ஏய் லவ் பண்ணிட்டு வாடா, நான் கல்யாணம் பண்ணி. யார் சொல்றது? துப்பு கேட்டவன் நீ ஊழியக்காரன் தானே, வந்த பிள்ளைங்களுக்கு நல்ல மாப்பிள்ளையா பாரியா, வந்த பிள்ளைங்களுக்கு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணிடா. அவன் சொல்றான், என்ன சொல்றாரு? நீ லவ் பண்ணிட்டு வாடா கல்யாணம் பண்ணி வைக்கிறான், நீ லவ் பண்ணிட்டு வாடி கல்யாணம் பண்ணி வைக்கிறான். இது ஒரு ஊழியக்காரன் சொல்றது அழகா இது? ஆ, நீ தகப்பன் தானே, உன் தகப்பன் தானே. ஒரு தகப்பன் யாரா இருக்கணும்? ஆவிக்குரிய நான் தகப்பன யாரா இருக்கணும்? நான் நல்ல பிள்ளைகளை என்ன செய்யணும்? பார்க்கணும். நீயும் பார்க்கணும், நானும் பார்க்கணும். அதுக்காக எவனையாவது ஒருத்தன் லவ் பண்ணிட்டு வா, எவனாவது ஒருத்தன் லவ் பண்ணிட்டு வான்னா இதுல என்ன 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 இது ஊழியம்? அது என்ன போதனை இது? ஒரு பக்கத்துல ஒருத்தர் ஊழியம் செய்யறாரு, முப்பத்தஞ்சு வயசு ஆகுது அந்த பிள்ளைக்கு, இன்னும் மாப்பிள்ளை தேடி இருக்கிறார். நிறைய பேர் வராங்க. ஆனா அவர் ஒரு ஊழியக்காரன் மாப்பிள்ளையா இருக்கணும் பாஸ்டர், நேத்து கூடன்னு சொல்லிட்டு போறார். கூட ஒரு ஊழியக்காரன் பிள்ளையா இருந்தா பரவாயில்ல பாஸ்டர், எவ்வளவு பேர் வேலைக்கெல்லாம் கவர்மெண்ட் எல்லாம் வருது, எல்லாம் போய் இதுனா அது அது ஊழியம் வாஞ்சிருக்கு, ஊழியம் செய்யுது, அப்படிப்பட்ட மாப்பிள்ளைய பாருங்க. முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, அது கண்கள் நிச்சயம் மாம்சத்து நிச்சயம் இருந்திருந்தா நல்லா படிச்ச பிள்ளை, எம்ஏ பிஎட் படிச்ச பிள்ளை, ஆ இன்னும் உட்காந்துருக்கு. யாருக்காக? தேவ சித்தத்துக்காக அர்ப்பணிச்சு உட்காந்துருக்கு. யாருக்காக? கர்த்தருடைய அன்பு. இப்போ என்னன்னா அநேகருடைய அக்கிரமம் மிகுந்தனால அநேகருடைய அன்பு என்ன செஞ்சு விட்ட தஞ்சு போயிட்டு. ஊழியக்காரன் இப்படி சப்ப காட்டி காட்டுறதுனால தான். பரவாயில்ல கர்த்தர் ஆசீர்வதிப்பார், பரவாயில்ல பரவாயில்ல பாத்துக்கலாம் விடு. நாம இப்படி சொல்லுவோம், அவனை சார் அந்த பாஸ்டர் அப்படி சொல்றா, நீங்க என்ன இப்படி சொல்றீங்க? அதான் கள்ள தீர்க்கதரிசி.
அதான் பண ஆசை பிடிச்சுவான், பொருளாசை பிடிச்சுவான், கள்ளத்திற்கு தரிசி. அவன் இப்படித்தான். அவனுக்கு என்ன ஆத்மா நம்ம விட்டு ஓடிடக்கூடாது, பணம் கொடுக்காத போயிடக்கூடாது. ஏதாவது கொடுக்கணும் நமக்கு, ஏதாவது சொன்னா தான் கொடுப்பாங்க. அல்லேலூயா.
அல்லேலூயா.
ரோமர் அஞ்சு அஞ்சுல மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினால தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில ஊற்றப்பட்டு இருக்கிறபடினால் அந்த நம்பிக்கை நம்ம வெட்கப்படுத்தாதுன்ற. அப்ப நம்முடைய இருதயத்தில் என்ன ஊ- ஊற்றப்பட்டிருக்கு? பரிசுத்த ஆவியுடைய அன்பு ஊற்றப்பட்டு இருக்கிறது. என்ன அன்பு?
பரிசுத்த ஆவியுடைய அன்பு.
ஆ, பரிசுத்த ஆவி உனக்குள்ள வந்தா என்ன செய்யும்? ஒண்ணு பலன் அடைய செய்யும். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது கண்டித்து உணர்த்தும். எதை உணர்த்தும்? ஆ, எதை உணர்த்தும்?
பாவத்தை குறித்து பாவத்தை குறித்து கண்டித்துள்ளார்.
பாவத்தை குறித்து என்ன செய்யாது?
கண்டித்துள்ளார்.
கண்டித்து உணர்த்தும் அப்படின்னாரு. அப்போ உங்களுக்குள்ள எனக்குள்ள உலகத்தை குறித்தும் பாவத்தை குறித்தும் உலகத்தை குறித்தும் அது என்ன செய்யாது? கண்டித்து உணர்த்தும். அந்த ஆவியானவர் அப்படியேப்பட்டவராக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்ப சத்திய ஆவியாகிய அவர் வரும் பொழுது, பரிசுத்த ஆவி வரும் பொழுது உங்களுக்கு என்ன செய்யணும்னா, நீங்க என்னென்னலாம் நீங்க செய்றீங்களோ அந்த என்னது காரியத்திலிருந்து உங்களுக்கு அவர் என்ன செய்வாரு?
வெட்கப்பட்டுள்ளார்.
ஆ, ஆமா, அது உணர்த்தும், கண்டித்து உணர்த்தும். எது? பரிசுத்த ஆவி.
பரிசுத்த ஆவியார்.
பரிசுத்த ஆவியானவருடைய கிரியை என்ன?
தேவ.
ஒண்ணு பாவத்தை உணர்த்தும். ரெண்டாவது பரிசுத்த ஆவி உங்கள்ட்ட வரும்போது உங்களை பலன் அடைய வைக்கும்.
அல்லேலூயா.
இதுதான் வசனம், இதுதான் வார்த்தை. அப்ப உங்களுடைய இருதயத்தில் என்ன ஊற்றப்பட்டிருக்கிறது?
பரிசுத்த ஆவியார்
பரிசுத்த ஆவியான தேவ அன்பு நம்முடைய இருதயத்தில் என்ன செய்யப்பட்டிருக்கு?
ஊற்றப்பட்டிருக்கிறது.
ஊற்றப்பட்டிருந்தா உன் கண்கள் இச்சைக்கு போவாது, அது உன் மாம்ச இச்சைக்கு போவாது, உன் ஜீவனத்தின் பெருமைக்கு அது என்ன செய்யாது?
ஓ.
போவாது. ரெண்டு கொரிந்தியர் அஞ்சாவது அதிகாரம் பதினாலாவது வசனம்.
கிறிஸ்துவுடைய அன்பு
கிறிஸ்துவினுடைய அன்பு எங்களை நெருக்கி ஏவுகிறது.
எங்களை நெருக்கி ஏவுகிறது. ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க
ஏனென்றால் எல்லாருக்காகவும் ஒருவரே மரித்திருக்க எல்லாரும் மரித்தார்கள் என்றும்.
எல்லா எல்லாரும் மரித்தார்கள் என்றும்.
போதும்,
அல்லேலூயா.
எல்லாருக்காகவும் ஒருவர் தான் மரிச்சு இருக்கிறாரு.
ஆமென். அல்லேலூயா.
அப்ப எல்லாரும் அந்த ஒருவருக்காக தான் நாம மரிக்க வேண்டும்.
அல்லேலூயா.
அப்ப கிறிஸ்துவுடைய, அவர் சொல்றார், கிறிஸ்துவுடைய அன்பு எங்களை என்ன செய்கிறது? ஏவி நெருக்குகிறது.
ஏவி நெருக்கி
நெருக்கி ஏவணும். அதிக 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 அதிகமான அந்த அன்பு யார்கிட்ட இருக்கணும்? கிறிஸ்துவ மேலதான் இருக்கணும். வேற யாரு மேல என்ன செய்யக்கூடாது?
இருக்கக்கூடாது.
இருக்கக்கூடாது. அப்போ அடுத்தது கணவன் மனைவிக்குள்ளதான் அன்பு இருக்கணும்.
கணவன் சொல்றதை கேட்க மாட்டாங்க, வேற ஏதாவது சொல்றது கேட்பாங்க. மனைவி சொல்றதை கேட்பாங்க, வேற ஏதாவது சொல்றதை கேட்பாங்க. அப்ப இந்த அன்பு ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு அந்த பரஸ்பர அன்பு, கணவன் மனைவி என்ற அன்பு ஏவி உங்களை நெருக்கணும். முதலாவது கிறிஸ்துவத்தில் ஏவி நெருக்கணும், ரெண்டாவது கணவன் மனைவிக்குள்ள நெருக்கணும், ரெண்டா மூன்றாவது பிள்ளைகள்ட்ட நெருக்கணும், நான்காவது சபையை நாம பிரியமானவர்களை ஏவி நெருக்கணும், நான்காவதாக ஊழியத்துல ஏவி நெருக்கணும், ஐந்தாவதாக ஊழியக்காரனோடு கூட அந்த அன்பு ஏவி நெருக்க வேண்டும்.
அல்லேலூயா.
அப்படிப்பட்ட பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள், அப்படிப்பட்ட பிள்ளைகள் உயர்த்தப்படுவார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளுடைய வாழ்க்கையில தேவன் என்ன செய்வாரு? அதிசயங்களை செய்வார். அப்போ முதலாவது கிறிஸ்துவுடைய அன்பு நம்மள என்ன செய்யணும்? ஏவி நெருக்கி ஏவ வேண்டும். அதே நீ ஏன் அப்படின்னா, நீங்கள் யோவான் எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஓராவது அதிகாரத்துல பதினஞ்சு பதினாறு பதினேழாவது வருஷத்தை வாசிக்கும் போது எப்படி அவருடைய அன்பு ஏவி நெருக்குகிறது என்று அங்க பாருங்க.
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு
அவர்கள் போஜனம் பண்ணின பின்பு
இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி,
இயேசு சீமோன் பேதுருவை நோக்கி,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
இவர்களிலும் அதிகமாய் நீ என்னிடத்தில் அன்பாயிருக்கிறாயா
இவர்களிலும் அதிகமாய் என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார்.
என்றார். அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை
அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றார்.
நீர் அறிவீர் என்றார். அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார்.
அவர், என் ஆட்டுக்குட்டிகளை மேய்ப்பாயாக என்றார்.
என்றார். இரண்டாம் தரம் அவர் அவனை நோக்கி, அவனை யோனாவின் குமாரனாகிய சீமோனே, நீர் என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாய் என்றார்.
இரண்டாம் தரமும் திருப்பி சொல்றாரு, அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே, என்னிடத்தில் அன்பாய் இருக்கிறாயா என்றார்.
அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்று என்பதை நீ அறிவீர் என்றார்.
அதற்கு அவன், ஆம் ஆண்டவரே, உம்மை நேசிக்கிறேன் என்பதை நீர் அறிவீர் என்றான்.
அவர் என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார்
என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார்.
என்றார். மூன்றாம் தரம் அவர் அவனை நோக்கி, யோனாவின் குமாரனாகிய சீமோனே,
மூன்றாம் தரமும் யோனாவின் குமாரனாகிய சீமோனே, என்னை நேசிக்கிறாயா என்றார்.
நீ என்னை நேசிக்கிறாய் என்றார். என்னை நேசிக்கிறாய் என்று
என்னை நேசிக்கிறாய் என்று
அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடியினாலே
மூன்றா அவர் மூன்றாம் தரம் தன்னை கேட்டபடினாலே பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறேன், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறிவீர் என்றான்.
பேதுரு துக்கப்பட்டு, ஆண்டவரே, நீர் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறீர், நான் உம்மை நேசிக்கிறேன் என்பதையும் நீர் அறி அறிவீர் என்று இயேசு என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்றார்.
இயேசு சொல்ல, அவர் என் ஆடுகளை மேய்ப்பாயா என்றார்.
அல்லேலூயா.
ஒரு தடவை, ரெண்டு தடவை, மூணு தடவை கேட்கிறார். எப்ப தெரியுமா எப்ப தெரியுமா கேட்டாரு? முதலாவது அவனுக்கு திருப்தியா சோத்தை கொடுத்துட்டு, நல்ல ஆகாரத்து மீனை கொடுத்து விட்டு, நல்ல அப்பத்தை கொடுத்து நல்லா தின்னு கின்னு முடிச்சு அந்த மயக்கமான நிலையில அவங்கள திருப்தி படுத்தி அவங்கள பார்த்து கேட்கிறார்,
ஆமென்.
அப்ப அந்த அன்பு இருக்கு பாரு, அவருடைய அன்பு இவங்களெல்லாம் விட்டு விடக்கூடாது, இவங்கெல்லாம் தனிமையா விட்டு விடக்கூடாதுன்னுக்காக தான் அவரு உயிர் தெழுந்து மீண்டும் அவரை தேடி வந்த அன்பு,
அல்லேலூயா.
அவரை தேடி வந்து அரவணைத்த அன்பு, அவரை தேடி வந்து நேசித்த அன்பு, அவர்களை தேடி வந்து உணவு கொடுத்த அன்பு, அவர்களை தேடி வந்து அப்பமும் மீனையும் கொடுத்த அந்த அன்பு.
ஆமென். அல்லேலூயா. அன்பு.
அதனால்தான் அவர் என்ன செய்யறாருன்னா மீண்டும் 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 அவர் வலியுறுத்துகிறார். என் ஆடுகளை மேய்க்க மாட்டாயா, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்க்க மாட்டாயா, என் ஆட்டுக்குட்டிகளை மேய்க்க மாட்டாயா, என் ஆடுகளை மேய்க்க மாட்டாயா. அப்போ அந்த மனது உருக்கம் உங்களுக்குள்ள வரணும்னு இருக்காத ஒரு தடவைக்கா ரெண்டு தடவையா ஆ மூணு தடவைக்கு அவர் அவர் சொல்லிக்கிட்டே இருக்கிறார்.
அல்லேலூயா.
இப்ப கேட்கிற வேலை தான் உங்களுக்கு இப்படி இருக்கும். அடுத்தது என்ன தெரியுமா கேட்டாமா? இவ்வளவு தூரம் சொல்லிவிட்டு அடுத்தது ஒரு கேள்வி கேட்டாங்க. என்ன கேள்வி கேட்டான்? இவரப்பா இப்படியெல்லாம் இது எல்லாத்தையும் அறிஞ்சிருக்கிறப்பா, எல்லாத்தையும் அறிவிக்கிற தெய்வம் அப்படின்னு சொல்லி போட்டான். எல்லாத்தையும் அறிஞ்சிருக்கிற மன உருக்கமா சொல்லிட்டான். அடுத்தது யாரை பார்க்கணும்? திரும்பியும் யாரை பார்த்தான்? ஆ யோவானை பார்க்கறான். அப்பா இவன் சங்கதி என்னப்பா, இவன் கதை என்னப்பா, உங்களை யார் அடுத்தவனை பார்க்க சொல்லுறது? நீங்க அவருக்குள்ள அன்பு வைங்கன்னு சொன்னா எப்பா யாரும் மேய்க்க மாட்டேன்னு அவ்வளோ மன உருக்கத்தை கேட்டது போது அடுத்து இவன் கண்ணு யாரை போகுது பாருங்க. ஆ இவனை பற்றி என்ன சங்கதி என்ன அப்படின்னு கேட்பான். திரும்பி இயேசுவை பார்த்து கேட்கிறா, இவனை பற்றி என்ன? அதே சொல்லுவாமா, அவனை பத்தி உனக்கு என்ன இருக்கு?
அல்லேலூயா.
மற்றவங்களை பத்தி பிரியமானவங்களே, மற்றவங்க எப்படியோ வாழ்ந்துட்டு போறாங்க. உன் அன்பு ஆடுகளை மேய்க்கிற அன்பா இருக்க வேண்டும், அவரை சிநேகிக்கிற அன்பாய் இருக்க வேண்டும்.
அல்லேலூயா.
ஏன்னா அவர் உங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்த பிறகுதான் உங்களை கூப்பிடுறாரு. எல்லாத்தையும் கொடுத்த பிறகுதான் உங்களை என்ன செய்யறாரு? அழகாய் கூப்பிடுகிறார். அவ்வளோ பெரிய அழகான ஒரு தெய்வம், அவ்வளோ பெரிய அழகான தெய்வம் அவர், அவ்வளோ பெரிய அழகான தெய்வம் சிஸ்டர், அவ்வளோ பெரிய அழகான தெய்வம் பிரதர்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
அப்படிப்பட்ட தெய்வத்தை நம்மளை ஒப்பு கொடுக்க வேண்டும். ஏன்னா அதே யோவான்ல பதிமூணாவது அதிகாரத்துல முப்பத்தி நாலாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது,
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள்,
ஒருவரை ஒருவர் அன்பாயிருங்கள்,
இருங்க,
நான் உங்களில் அன்பாயிருந்தது
அன்பாயிருந்தது
நான் உங்களில் அன்பாய் இருந்தது போல நீங்களும்
போல நீங்களும்
நீங்கள் ஒருவர்
ஒருவர் ஒரு
ஒருவரில் ஒருவர்
அன்பாயிருங்கள்.
அன்பாய் இருங்கள் என்கிற
அன்பாயிருங்கள் என்கிற புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
புதிதான கட்டளை உங்களுக்கு கொடுக்கிறேன்.
புதிதான கட்டளையை உங்களுக்கு கொடுக்கிற ஒரு புதிய கட்டளை கொடுக்கிறார். அதான் அந்த கிறிஸ்துவுடைய அன்பு நம்மளை ஏவி நெருக்கும். அந்த கிறிஸ்துவுடைய அன்பு நம்மளை என்ன செய்யணும்?
ஏழு நேரம்
ஏவி நெருக்கணும். ஏன்னா ஒருவரில் ஒருவர் எப்படி இருக்கணும்?
அன்பாயிருங்கள்.
நாம அன்பா இருக்கணும்.
அன்பாயிருங்கள்,
ஒருவர் நமக்கு என்ன மெய்யான அந்த கிறிஸ்துவுடைய அன்பு உங்களை ஏவி நெருக்கணும்னா உங்க அன்பும் அப்படி ஏவி நெருக்க வேண்டும்.
அன்பாயிருங்கள்.